Welcome to Arts Achievers. 11th Economics 1 mark revision தான் பார்க்க போகிறோம். பர் டே 15 கொஷின் பார்த்தா போதும். நீங்கள் 15 டேஸில் 241 மார்க் ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இந்த லீவ் டேஸை நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் வந்து 1 மார்க்குக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் டே படிக்கலினாலும் பரவாயில்ல, 1 மார்க்கில் நமக்கு 20 மார்க் இருக்குது ஆர்ட்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சப்ஜெக்ட் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 7 டேஸை நம்ம 1 மார்க்குக்காக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க கொஷின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, economics is a study of mankind in ordinary business of life. It is the statement of யார் சொன்னதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆல்ஃபிரட் மார்ஷல். அடுத்து வந்து find the odd one out. Answer வந்து nature and significance of economic science. Third question, the basic problem studied in economics, strategy to meet all our wants. Fourth question, the chief exponent of cardinal utility approach was Marshall. Question number 5, marginal utility is measured by using the formula of TUN minus TUN minus 1. Sixth question, Gosson's first law is known as law of diminishing marginal utility. Question number 7, the basic for the law of demand is related to law of diminishing marginal utility. Question number 8, mention the economics wrapped for from inside the firm. Option D, all the above. Question number 9, Cobb-Douglas production function assumes constant return to scale. Question number 10, identify the formula of estimating average value of cost, TVC divided by Q. Question number 11, the cost incurred by producing one more unit of output is dash cost, marginal cost. The cost that varies with the level of output is termed as variable cost. Question number 13, the average revenue curve under monopolistic competition will be relatively elastic. 14th question, under the perfect competition, the shape of demand curve of a firm is horizontal. Question number 15, in which market firm does absence of competition prevail? B, option B, monopoly. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 15 கொஷின்ஸ் படிச்சிருக்கோம். ஸோ இந்த 15 கொஷினும் வந்து நான் எகைன் வந்து ரிவைல் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இதுக்கு கீழேயே வந்து செல்ஃப் டெஸ்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆன்சர் எதுங்கிறத அதுலேயே நீங்கள் வந்து ஆன்சர் கொடுக்காம வச்சுருப்பேன், சொல்லி பாருங்கள். சொல்லி பார்த்துட்டு உங்களோட மார்க்கை இதில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சப்ஜெக்ட் வேணும்னா சொல்லுங்கள், அதையும் நம்ம வந்து இதே மாதிரி போடலாம். ஸோ ஒரு 15 டேஸில் நம்ம எல்லா 1 மார்க்கையும் வந்து ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டெஸ்ட். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷினோட ஆன்சர் நம்ம என்ன படிச்சோங்கிறத பாருங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஷின், தேர்ட், இதே மாதிரி நீங்கள் அப்படியே லைனாக சொல்லி பார்த்துட்டே வாங்க. ஒரு நாளைக்கு 15 கொஷின்ஸ் படித்தா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த சப்ஜெக்ட் வேணுமோ அதை சொல்லுங்கள். நம்ம வந்து இந்த லீவ் டேஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ thanks for வாட்சிங். Question number 11, உங்களோட மார்க்கை கீழே கமெண்ட் பண்ணுங்க. 15 டேஸ் படிச்சீங்கன்னா போதும், எக்கனாமிக்ஸ் ஃபுல்லாக முடிஞ்சிரும். வேற என்ன சப்ஜெக்ட் வேணுமோ அதை சொல்லுங்க, நம்ம அதே மாதிரி போடலாம். Thanks for வாட்சிங்.